என்ன குட்டி ஏன் இப்படி சிரிக்கிறீங்க அதுவாங்க நான் ஒரு கல்யாணத்துக்கு போனேங்க அங்க நடந்த சம்பவம் தாங்க நான் சிரிக்க காரணம் காரணங்க யார் கல்யாணத்துக்கு போனீங்க நாங்க போனது எங்க மாமாவோட எக் கல்யாணங்க இல்லங்க இருக்கு இல்லைங்க எங்க மாமா அந்த அக்காவோட விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணாருங்க சச்சோ அப்புறம் அங்க போய் பார்த்தாதாங்க தெரியுது அந்த அக்கா அக்காவுக்கு என்னங்க அந்த அக்கா மலையூர் நாட்டாமை மனச காட்டு புட்டா மனோ டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அம்மா என்னங்க ஆனாரு அத பார்த்துட்டு வந்து எங்க மாமா மூளையில உட்கார்ந்து முக்காடு போட்டுட்டு மூக்கால அழுவுறாருங்க இது உங்ககிட்ட சொல்லிட மாமா யார் கூப்பிட்டாலும் போகாதுன்னு சொல்லிட்டாங்க வாங்க நம்மளும் ஒரு ஆட்டம் போடுவோம் மலையூர் நாட்டாம மனசை காட்டு பூட்டாமு ஒரு குத்தாட்டம் போடுவாங்க